ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். February 2025க்கான மாத கரண்ட் அஃபேர்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் 52 கேள்வி எடுத்திருக்கோம். எல்லாமே எக்ஸாமில் வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியான கேள்விகள். இந்த கேள்விகளிலிருந்து கண்டிப்பாக ஒன்று அல்லது இரண்டு கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வி, இந்திய கடலோர காவல் படை தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இந்திய கடலோர காவல் படை தினம் என்று கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 1. இந்திய கடலோர காவல் படை தினம் பிப்ரவரி 1. இரண்டாவது கேள்வி, ட்ரோபக்ஸ் 25 என்ற மிகப்பெரிய போர் பயிற்சியை நடத்திய நாடு? ட்ரோபக்ஸ் 25 என்ற மிகப்பெரிய போர் பயிற்சியை நடத்திய நாடு எது? விடை இந்தியா தான் நடத்தியிருக்கு. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட பயிற்சிகளை பொறுத்துக. அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவும் வெளிநாடும் சேர்ந்து ஏதாவது ஒரு நாடு சேர்ந்து பயிற்சியை நடத்துவாங்க, அதையும் கொடுத்துருக்காங்க. இப்படியும் எக்ஸாமில் கேள்வி வரும். ஒன்று டைரெக்டாகவும் கேட்கலாம், இல்லைன்னா இப்படி பொறுத்துக்க டைப்லேயும் கேட்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? ஹரிமௌ சக்தி அப்படிங்கிறது இந்தியாவும் மலேசியாவும் இணைஞ்சு செய்யக்கூடிய போர் பயிற்சி. வின்பாக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவும் வியட்நாமும் இணைந்து செய்யக்கூடிய போர் பயிற்சி. கருடா சக்தி அப்படிங்கிறது இந்தியாவும் இந்தோனேசியாவும் சேர்ந்து செய்யக்கூடிய போர் பயிற்சி. சிலினெக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து செய்யக்கூடிய போர் பயிற்சி. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா மறந்து போயிடும். சரிங்களா? ஷார்ட்கட் ஏதாவது தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, மற்ற நண்பர்களுக்கும் பயன்படும். நான்காவது கேள்வி, கீழ்கண்ட பயிற்சிகளை பொறுத்துக. இங்கேயும் அதே மாதிரி தான் இந்தியாவும் வெளிநாடும் சேர்ந்து செஞ்ச பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்குவரின் அப்படிங்கிற பயிற்சி இந்தியாவும் மாலத்தீவும் இணைந்து செஞ்சது. டெசர்ட் சைக்ளோன் அப்படிங்கிறது இந்தியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் சேர்ந்து செஞ்சது. சையோ கைஜின் அப்படிங்கிறது இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து செஞ்சது. எக்ஸசைஸ் சைக்ளோன் அப்படிங்கிறது இந்தியாவும் எகிப்தும் சேர்ந்து செஞ்சது. தர்ம பாதுகாவலர் அப்படிங்கிறது இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து செஞ்சது. இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை கூட கேள்வியாக கேட்கலாம். ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ள ஐஐடி. எந்த ஐஐடி முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை சென்னை ஐஐடி. இந்தியாவுடைய முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை அறிமுகப்படுத்திய ஐஐடி சென்னை ஐஐடி. ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கடல் நீர் விளையாட்டு அரங்கம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டில் கடல் நீர் விளையாட்டு அரங்கம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? விடை ராமநாதபுரம். தமிழ்நாட்டில் கடல் நீர் விளையாட்டு அரங்கத்தை ராமநாதபுரத்தில் அமைச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, பாரத சாரணர் மற்றும் சாரணியர் இயக்கத்தின் வைர விழா, அதாவது 75வது ஆண்டு விழா நடைபெற்ற இடம் எது? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ், அப்படியே கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. பாரத சாரணர் மற்றும் சாரணியர் இயக்கத்தின் வைர விழா நடைபெற்ற இடம். விடை மணப்பாறை. மணப்பாறை எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்குது. திருச்சியில் மணப்பாறையில் தான் நடந்திருக்கு 75வது வைர விழா நிகழ்ச்சி. எட்டாவது கேள்வி, 23வது தேசிய பாரா தடகள போட்டியை நடத்தும் மாநிலம். 23வது தேசிய பாரா தடகள போட்டியை நடத்தும் மாநிலம். விடை தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் 23வது தேசிய பாரா தடகள போட்டியை நடத்தியது. ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பிங்க் ஆட்டோ அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்ட இடம். பிங்க் ஆட்டோ இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இடம் எது? விடை சென்னையில் தான் தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பிங்க் ஆட்டோ அப்படிங்கிற திட்டம் சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு. 10வது கேள்வி, முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம். அதாவது ஏஐ ஆக்ஷன் சம்மிட்னு சொல்லுவாங்க, அது எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சயின்ஸ் அண்ட் டெக் அந்த கான்செப்டில் வரும். சயின்ஸ் பகுதியில் இதை கேள்வியாக கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. விடை பிரான்ஸில் பாரிஸ் அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கு. முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு நடந்த இடம் பிரான்சுடைய தலைநகர் பாரிஸ். 11வது கேள்வி, நாட்டிலேயே அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டுள்ள மாநிலம் எது? ஃப்ரெண்ட்ஸ், இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். நாட்டிலேயே அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டுள்ள மாநிலம் எது? விடை மணிப்பூரில் தான் அமுல்படுத்தியிருக்காங்க. 11 முறை அமுல்படுத்தியிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் பஞ்சாபில் அதிகமான முறை அமுல்படுத்தப்பட்டுள்ளதுன்னு போட்டிருப்பாங்க. பட் இப்போ அப்டேட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் தான் அதிகமான முறை அமுல்படுத்தியிருக்காங்க. 11 முறை அமுல்படுத்தியிருக்காங்க. 12வது கேள்வி, தமிழகத்தின் லோக் ஆயுக்தாவின், அதாவது தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர்.
தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர்? விடை பி ராஜமாணிக்கம். ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு பி ராஜமாணிக்கம் இவரை தான் லோக் ஆயுக்தாவின் தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முக்கியமான நியமனம். ஸோ இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. 13வது கேள்வி, உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் நாள். உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் நாள் இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. விடை பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. 14வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை கவனிக்கவும். 3 கூற்று கொடுத்துருக்காங்க, ஏதோ தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்தியாவின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 28% ஆகும். தமிழ்நாட்டின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 48% ஆகும். இந்தியா 2035க்குள் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை 50% உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடை 3 தான் தவறு. இந்தியா 2030க்குள், நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலக்குகளும் முக்கியம், இதையும் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்தியா 2030க்குள் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை 50% உயர்த்த இலக்கு நிர்ணயிச்சிருக்கு. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, இந்தியாவின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 28%, தமிழ்நாட்டின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 48%, 2030க்குள்ள 50% உயர்த்த இலக்கு வச்சுருக்காங்க. 15வது கேள்வி, பள்ளிகளில் பாலியல் துன்புறுத்தல் குறித்து மாணவர்கள் புகார் தெரிவிக்க அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள எண். தமிழ்நாடு பள்ளிகளில் பாலியல் துன்புறுத்தல் ஏதாவது இருந்தால் மாணவர்கள் ஒரு டால் ஃப்ரீ நம்பர் இருக்குது, அதை கால் பண்ணி அவங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம். இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா 14417, 14417. இதையும் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா, பார்த்துக்கோங்க. அடுத்து 16வது கேள்வி, இந்தியா எந்த ஆண்டுக்குள் பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவை அடைய இலக்கு நிர்ணயித்துள்ளது? இந்தியா எந்த ஆண்டுக்குள் பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவை அடைய இலக்கு நிர்ணயித்துள்ளது? விடை 2027ங்க. 2027க்குள் பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவு அடையணும் அப்படின்னு டார்கெட் வச்சுருக்கு. இந்த டார்கெட்டும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கேள்வியை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவை அடைய 2027 இலக்காக இந்தியா வச்சிருக்கு. 17வது கேள்வி, ட்ரிபனோசோமியாசிஸ் நோயை ஒழித்த முதல் நாடாக WHO நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்ட நாடு.
இது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ட்ரிபனோசோமியாசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது. இந்த நோயை ஒழித்த முதல் நாடு அப்படின்னு WHO சொல்லியிருக்காங்க. அது எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடை கினியா நாடு. இந்த ட்ரிபனோசோமியாசிஸ் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா தூக்கு நோய்ங்க, ஆப்பிரிக்க தூக்கு நோய் சொல்லுவாங்க. அதை ஒழித்த முதல் நாடு கினியா. அடுத்து 18வது கேள்வி, பொருளாதார ஆய்வு அறிக்கையின்படி 2025 2026ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக அதிகரிக்கும்? இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், எக்கனாமிக்கில் கேட்பாங்க. பொருளாதார ஆய்வு அறிக்கையின்படி 2025 26ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவிகிதம் அதிகரிக்கும்? விடை 6.3% முதல் 6.8% வரைக்கும் அதிகரிக்கும் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். 19வது கேள்வி, 2032இல் பூமியை தாக்க வாய்ப்புள்ளதாக நாசா தெரிவித்துள்ள விண்கல். ஒரு விண்கல் வந்துக்கிட்டு இருக்கு, அது 2032இல் பூமியை தாக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நாசா சொல்லியிருக்காங்க. அது எந்த விண்கல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை YR4. YR4. Friends, இதை எப்படி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குன்னா சயின்ஸ் அண்ட் டெக்கு அதன் அடிப்படையில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, 2032இல் தாக்க வாய்ப்பு இருக்குது. எந்த விண்கல் அப்படின்னா YR4. அடுத்து 20வது கேள்வி, ஆதித்யா L1 விண்கலம் அனுப்பப்பட்ட ராக்கெட். ஆதித்யா L1 சூரியனை ஆய்வு செய்ய நம்ம அனுப்பியிருக்கோம். இந்த விண்கலம் அனுப்பப்பட்ட ராக்கெட் எதுன்னு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் முக்கியம். விடையை பார்க்கலாங்களா? PSLV C57. Aditya L1 கொண்டு சென்ற ராக்கெட் PSLV C57. 21வது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள முத்துப்பேட்டை காவல் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம். 2024இல் சிறந்த காவல் நிலையமாக முத்துப்பேட்டை காவல் நிலையத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை திருவாரூர் மாவட்டம். முத்துப்பேட்டை காவல் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். 22வது கேள்வி, உலக ஈரநிலங்கள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? உலக ஈரநிலங்கள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை பிப்ரவரி 2. உலக ஈரநிலங்கள் தினம் பிப்ரவரி 2. இந்த தேதிகளையும் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் முக்கியம்தான், பார்த்துக்கோங்க. அடுத்து 23வது கேள்வி, புதிதாக சேர்க்கப்பட்ட 4 ராம்சார் தலங்களில் தவறானது எது? இப்போ ரீசெண்டாக பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா 4 புதிய ராம்சார் தலங்களை சேர்த்தாங்க. அதில் 3 கரெக்டு, ஏதோ ஒன்று தப்பாக வந்திருக்கு. அது என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
விடைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம் இதை சேர்த்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற தீர்த்தங்கள் பறவைகள் சரணாலயம் இதை சேர்த்தாங்க. சிக்கிமில் இருக்கிற கெச்சியோபல்ரி இந்த பறவைகள் சரணாலயத்தையும் சேர்த்தாங்க. இந்த உத்வா ஏரி பறவைகள் சரணாலயம் இதை வந்து சேர்க்கலை. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? 24வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை காண்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க, எது தவறோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்தியாவில் மொத்தம் 89 ராம்சார் தலங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் 20 ராம்சார் தலங்கள் உள்ளன. இந்தியாவில் ராம்சார் தலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. ஆசியாவிலேயே அதிக ராம்சார் தலங்களை கொண்ட நாடு இலங்கை. இதில் எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 4 தவறு. ஆசியாவிலேயே அதிக ராம்சார் தலங்களை கொண்ட நாடு இந்தியா. அதுவே உலகத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா 3வது இடத்துல இருக்கும். சரிங்களா? அப்போ திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள். இந்தியாவில் மொத்தம் 89 ராம்சார் தலங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் 20 இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ராம்சார் தலங்களில் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. ஆசியாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்தியா தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. 25வது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான உலக சதுப்பு நில தினத்தின் கருப்பொருள். உலக சதுப்பு நில தினம் இப்போ தான் பார்த்தோம், பிப்ரவரி 2. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது தீம்ங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா protecting wetlands for our common life. இதுதான் தீம். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருப்பொருள் தீமையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. 26வது கேள்வி, 19 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் பெற்ற நாடு. எந்த நாடு சாம்பியன் ஆனாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தியா தான் சாம்பியன். 19 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான T20 போட்டியில் சாம்பியன் இந்தியா. யாரை தோற்கடிச்சாங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்காவை தோற்கடிச்சாங்க. இதையும் கேட்கலாம், யாரை தோற்கடித்து இந்தியா வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்கலாம். தென்னாப்பிரிக்காவை தோற்கடிச்சு தான் இந்தியா சாம்பியன் ஆனாங்க. 27வது கேள்வி, 2024ஆம் ஆண்டில் நாட்டின் மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் முதலிடம் வகித்த மாநிலம். 2024வது ஆண்டில் நாட்டின் மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் முதலிடம் வகித்த மாநிலம். விடை தமிழ்நாடு தாங்க. நாட்டின் மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்குது. 28வது கேள்வி, 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான நியமனம். 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்?
விடை ஞானேஷ்குமார். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஞானேஷ்குமார். 29வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, உலக சிந்தனை தினம் பிப்ரவரி 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலக சிந்தனை தினம். கூற்று 2, இந்த ஆண்டின் கருப்பொருள் அவர் ஸ்டோரி. அதாவது 2025 இதுக்கான தீம் அவர் ஸ்டோரி. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். பிப்ரவரி 22 உலக சிந்தனை தினம். இந்த ஆண்டுடைய தீம் அவர் ஸ்டோரி. 30வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, உலக வானொலி தினம் பிப்ரவரி 13ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, 2025ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள் ரேடியோ அண்டு கிளைமேட் சேஞ்ச். இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 13ஆம் தேதி எனப்படுவது உலக வானொலி தினம். இந்த வருஷத்துக்கான theme radio and climate change. 31வது கேள்வி, 67வது கிராமி விருது பெற்றவர். 67வது கிராமி விருது பெற்றவர் இவர் பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். விடை சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவங்க. 67வது கிராமி விருது வாங்கியிருக்காங்க. ஸோ இந்தியர் அப்படிங்கிறதுனால இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. 32வது கேள்வி, டைம் இதழ் வெளியிட்ட 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்ற ஒரே இந்திய பெண்மணி. டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் இருக்கு இல்லைங்களா, அவங்க 2025ஆம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த பெண்கள் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இந்திய பெண்மணி தான் இடம்பெற்றாங்க. அவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பூர்ணிமா தேவி பர்மன். இவங்க ஏன் இடம்பெற்றாங்க அப்படின்னா ஹர்கிலா அப்படிங்கிற ஒரு டைப்பான நாரை, அந்த நாரை இனத்தை பாதுகாக்க இவங்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் கேட்கலாம். 33வது கேள்வி, குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் இதன்படி இந்தியா வலிமையான இராணுவம் பட்டியலில் எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? இந்தியா எத்தனையாவது இடம்னு கேட்டிருக்காங்க. வலிமையான இராணுவம். விடை 4வது இடத்துல இருக்குது. வலிமையான இராணுவம் வரிசையில் இந்தியா 4வது இடத்துல இருக்குது. 34வது கேள்வி, உலக புற்றுநோய் தினம். உலக புற்றுநோய் தினம்.
விடை பிப்ரவரி 4. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உலக புற்றுநோய் தினம் அப்படிங்கிறது பிப்ரவரி 4. 35வது கேள்வி, 2025 உலக புற்றுநோய் தினத்தின் கருப்பொருள் என்ன? என்ன தீம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புற்றுநோய் தினத்தின் கருப்பொருள். விடை யுனைடெட் பை யூனிக்யூ. இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? இந்த கருப்பொருள் இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த டேட்டு, அதனுடைய தீம், இந்த ரெண்டையுமே கேட்பாங்க. 36வது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் யானைக்கால் நோயை ஒழிக்க இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது? எந்த ஆண்டுக்குள் யானைக்கால் நோயை ஒழிக்க இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது? இதுக்கான விடை 2027. 2027க்குள் யானைக்கால் நோயை ஒழிக்க இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது. 37வது கேள்வி, இந்தியாவின் முதல் வெள்ளை புலி வளர்ப்பு மையம் அமைக்கப்பட உள்ள இடம்? முதல் வெள்ளை புலி வளர்ப்பு மையம் அமைக்கப்பட உள்ள இடம். விடை மத்திய பிரதேசம். புலி அப்படின்னாவே மத்திய பிரதேசம் வச்சுக்கோங்க. 38வது கேள்வி, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூல்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள இணையதளம். கலைஞர் அவர்கள் எழுதிய நிறைய நூல்களை வந்து வெப்சைட்டில் வந்து டிஜிட்டலாக மாற்றி வச்சுருக்காங்க. அது எந்த இணையதளம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கலைஞர் கருவூலம். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் கருவூலம். இது வந்து ஒரு வெப்சைட்டு. அங்கே போனால் கலைஞர் அவருடைய புத்தகத்தை நம்ம படிக்கலாம். 39வது கேள்வி, மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பான ஆளுநரின் சட்டப்பிரிவு. இது வந்து பாலிட்டி கொஷின். பட் ஏன் இதை கேட்டிருக்காங்க பிப்ரவரி மாதத்தில் அப்படின்னா, அப்போ தான் பார்த்தீங்கன்னா வழக்கு ஓடிக்கிட்டு இருந்தது. ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே வந்து வழக்கு ஓடிக்கிட்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து உச்சநீதிமன்றம் இந்த சட்டப்பிரிவை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம எடுத்து இதை பேசுகிறோம். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 200, ஒப்புதல் அளிப்பது தொடர்பான சட்டப்பிரிவு 200. 40வது கேள்வி, இந்தியாவில் முதன் முதலாக காலநிலை உச்சி மாநாட்டை நடத்திய மாநிலம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். காலநிலை மாற்றம் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்தியாவில் முதல் முதலாக காலநிலை உச்சி மாநாட்டை நடத்திய மாநிலம் தமிழ்நாடு தான் நடத்தினாங்க. 41வது கேள்வி, சமீபத்திய அகழ்வாய்வில் எலும்பு முனை கருவி மற்றும் தங்கத் துண்டுகள் கிடைத்த வெம்பக்கோட்டை அப்படிங்கிற இடம் அமைந்துள்ள மாவட்டம் எது? வெம்பக்கோட்டை இது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே இப்போ ரீசெண்டாக அகழ்வாய்வு பண்ணும்போது எலும்பு முனை கருவியும் தங்கத்துண்டும் கிடைச்சிது, தங்கம் கிடைச்சதுங்க. இது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விடை விருதுநகர் மாவட்டம். வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டம். 42வது கேள்வி, சமீபத்தில் விஜய் துர்க் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட கோட்டை எது? சமீபத்தில் ஒரு கோட்டையை விஜய் துர்க் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. அது எந்த கோட்டை அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை வில்லியம் கோட்டை, கல்கத்தா. கல்கத்தாவில் வில்லியம் கோட்டை இருக்குது. அந்த கோட்டையை தான் விஜய் துர்க் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. 43வது கேள்வி, எந்த யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம் ஸ்ரீ விஜயபுரம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? அதாவது ஒரு யூனியன் பிரதேசத்துடைய தலைநகரத்தை ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. அது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை அந்தமான் நிக்கோபருடைய தலைமை நகரம். அதாவது அந்தமான் நிக்கோபருடைய தலைநகராக இருந்தது போர்ட் பிளேயர். போர்ட் பிளேயரை தான் ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்கலாம். அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரம் போர்ட் பிளேயர், அதை இப்போ ஸ்ரீ விஜயபுரம்னு மாற்றிட்டாங்க. 44வது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி ஆலை நிறுவப்பட்டுள்ள இடம்? இந்தியாவிலேயே மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி ஆலை எங்கு நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் நிறுவப்பட்டிருக்கு. விடை திருநெல்வேலியில் நிறுவப்பட்டிருக்கு. திருநெல்வேலியில் கங்கை கொண்டான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் உருவாக்கியிருக்காங்க இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி ஆலை. ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள். 45வது கேள்வி, 3200 ஆண்டுகளுக்கு முன்பே நெல் பயிரிடப்பட்டதற்கான சான்று கிடைத்துள்ள இடம்? தமிழ்நாட்டில் 3200 ஆண்டுகளுக்கு முன்பே நெல் பயிரிட்டிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அது எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை சிவகலை. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அதாவது 3200 ஆண்டுகளுக்கு முன்பே நெல் பயிரிட்டிருக்காங்க, அதுக்கான சான்று சிவகலையில் கிடச்சிருக்கு. 46வது கேள்வி, சிவகலை எந்த ஆற்று நாகரிகம்? அதாவது எந்த ஆற்றின் கரையில் அமைஞ்சிருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவகலை என்பது எந்த ஆற்று நாகரிகம்? விடை பொருணை ஆறுங்க. பொருணை ஆற்று நாகரிகம். 47வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, 2025 பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலில் இருக்கிற ரியோ டி ஜெனிரோ நகரத்தில் நடக்கிறது. கூற்று 2, G20 கூட்டமைப்பின் 2025 உச்சி மாநாடு, அதாவது 20வது உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவில் நடக்கிறது. அதாவது பிரிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரேசிலில் நடக்குது, G20 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் நடக்குது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க.
விடை கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரிக்ஸ் அப்படின்னா பிரேசிலில் நடக்குது, G20னா தென்னாப்பிரிக்காவில் நடக்குது. இந்தியாவிலையும் G20 நடந்திருக்கு. எப்போ நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. ஏன்னா இந்தியாவில் நடந்தது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. G20 உச்சி மாநாடு இந்தியாவில் எப்போ நடந்தது, எத்தனையாவது பதிப்பு நடந்தது? இது உங்களுக்கான கேள்வி. விடை தெரிந்த நண்பர்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. விடை தெரியாத நண்பர்கள் கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 48வது கேள்வி, Indian Institute of Public Administration, அதாவது சுருக்கமாக IIPAன்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஊராட்சிகளில் திட்டங்களை செயல்படுத்துவதில் முதலிடம் பெறும் மாநிலம். ஊராட்சிகளில் திட்டங்களை செயல்படுத்துவதில் முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த IIPA அமைப்பே வந்து சொல்லியிருக்காங்க, முதலிடத்தில் தமிழ்நாடு தான் இருக்குது. சரிங்களா? ஊராட்சிகளில் திட்டங்களை செயல்படுத்துறதுல தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்குது. 49வது கேள்வி, சமூக நீதிக்கான உலக தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சமூக நீதிக்கான உலக தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை பிப்ரவரி 20. பிப்ரவரி 20 சமூக நீதிக்கான உலக தினம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. 50வது கேள்வி, ஆசியாவிலேயே பெரிய தகவல் தரவு மையம், அதாவது டேட்டா சென்டருங்க, தொடங்கப்பட்டுள்ள இடம். தமிழ்நாட்டில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஆசியாவிலேயே பெரிய டேட்டா சென்டர் அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை அம்பத்தூரில் இருக்குது. அம்பத்தூர் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் ஆசியாவிலேயே பெரிய தகவல் தரவு மையம் தொடங்கப்பட்டுள்ளது. ஸோ இதையும் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சயின்ஸ் அண்ட் டெக்கு அந்த கான்செப்டில் கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. 51வது கேள்வி, இந்தியா எந்த ஆண்டுக்குள் கார்பன் உமிழ்வை பூஜ்ஜியமாக மாற்ற இலக்கு நிர்ணயித்துள்ளது? அதாவது ஜீரோ கார்பன் உமிழ்வுங்க எந்த ஆண்டு இலக்காக வச்சுருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த இலக்குகள்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. விடை 2070. 2070ல் நம்ம ஜீரோ கார்பன் உமிழ்வுக்கு நம்ம போயிடுவோம். ஸோ இதை வந்து இலக்காக வச்சுருக்காங்க. 52வது கேள்வி, கடைசி கேள்வி, தேசிய அறிவியல் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. தேசிய அறிவியல் தினம். விடை பிப்ரவரி 28. பிப்ரவரி 28 என்பது தேசிய அறிவியல் தினம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் ஜனவரி மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்து எல்லா விடையையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்விகள் இங்கிருந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.